நேற்று வரைக்கும் பார்த்ததில் ஏதாவது டவுட் இருக்குங்களா? சொல்லுங்கள். Any doubt? Okay, so இதெல்லாம் நோட் பண்ணியிருப்பீங்க. அடுத்து இதை எழுதிக்கங்க. ரூட் ஆஃப் எக்ஸ் ஒய் உள்ளே இருந்தது அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரூட் 15 இருக்குது. இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா ரூட் 3 இன்ட்டு ரூட் 5ன்னு எழுதலாம். அல்லது அதே மாதிரி தான் ரூட் 5 இன்ட்டு ரூட் 7 இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து ரூட் 35ன்னு எழுதிக்கலாம். அதே மாதிரி nth root of a nth root of பின்னா உள்ளே கொண்டாந்துடலாம். ரெண்டுமே nth ரூட்னா ஏபின்னு வச்சிடலாம். அது மாதிரி எம்த் ரூட் nth ரூட்டுங்கிறத வந்து nth root mth ரூட்னு மாற்றி கூட எழுதிக்கலாம். எப்படி இருந்தாலும் எம்என்னு வரப்போகுது. அதாவது இப்போ cube root of fourth root of 20 this is equal to 12th root of 20ன்னு அர்த்தம். அப்புறம் a power m by b power m is equal to a by b whole power m. அப்போ இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 3/4 whole power 2, அது என்ன எழுதலாம் அப்படின்னா 3/2ன்னு மேலேயும் போட்டுட்டு கீழேயும் 4/2ன்னு போடணும். இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது BODMAS, VBODMAS, BIDMAS. இது என்ன அப்படின்னா ஆப்ரேஷன்ஸ் இருக்குல்ல, ப்ளஸ்ஸு மைனஸு பவர், அதாவது அடைப்புக்குறிக்குள்ளே இருக்கிறத, அல்லது இதில் எதை ஃபஸ்ட்டு ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ்னு சொல்லுவோம். எதை ஃபஸ்ட்டு பண்ணணும் அதுக்கப்புறம் எது அப்படிங்கிற அந்த ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ். இதை VBODMASன்னு ரூல்னு சொல்லலாம், அல்லது பிட் மாஸ்ன்னு சொல்லலாம். ஐனா ஆஃப் அல்லது ஆர்டர் அப்படின்னு அர்த்தம், அல்லது இண்டீசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த ஐங்கிறது இங்கே வரும், அடுக்குன்னு சொல்லுவோம். வீணா விண்குளம், விண்குளம்னா மேலே. ஃபார் எக்ஸாம்பிள் இதோட மதிப்பு சொல்லுங்கள் பார்க்கலாம். 4 - 8 + 3, இதோடைய மதிப்பு சொல்லுங்கள் பார்க்கலாம். What is value of 4 - 8 + 3? அந்த 8 + 3க்கு மேலே ஒரு கோடு இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் விண்குளம் அப்படின்னு பேர். இதற்குரிய மதிப்பு என்ன? இது போட்டால் மேலே விண்குளம் போட்டால் பிராக்கெட் இருக்கிற மாதிரி கணக்குங்க. அதாவது 4 - 8 + 3, எங்கெங்கெல்லாம் விண்குளம் மேலே இருக்கோ அங்கெல்லாம் பிராக்கெட்டுன்னு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அப்போது this is equal to 4 - 8 + 3 என்னது 11. அப்போ 4 - 11ங்கிறது -7, -7 தான் ஆன்சர். அந்த தான் விண்குளம். அடைப்புக்குறிங்கிறது தெரியும், ப்ராக்கெட்டில் எந்த இது இருந்தாலும் சரி. ஓ அப்படின்னா மேலே பவர், இப்போ 2 பவர் 3 அப்படின்னு வந்ததுனால அதுதான். அல்லது ஹாஃப் ஆஃப் 20 அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஆஃபுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ். ஆஃபுங்கிற இடத்துல என்ன போட போகிறோம் நம்ம? ஆல் அப்படின்னு வரும். 20இல் அரை அப்படின்னா இது பெருக்கலை போட போகிறோம். இந்த பெருக்கலுக்கு மொதல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஹாஃப் ஆஃப் அப்படின்னா இது பெருக்கல் தான். ஹாஃப் ஆஃப் 20னா என்னது? ஆஃப் இன்ட்டு 20 10ன்னு போட போகிறோம். அதான் அந்த ஓ. ஐங்கிறது பவர்னு சொல்லிட்டேன். டிங்கிறது டிவிஷன் வகுத்தல், எம்முங்கிறது பெருக்கல், ஏங்கிறது கூட்டல், எஸ்ஸுங்கிறது கழித்தல். இதான் இங்கிலீஷில் நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள், இதை ட்ரை பண்ணுங்கள் பார்க்கலாம். தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத பண்ணணும்.
அதுக்கப்புறம் பவர் அல்லது ஆஃப் அப்படின்னு இருக்கிறத பண்ணணும். அப்புறம் டிவிஷன், பெருக்கல், கூட்டல், கழித்தல். ட்ரை பண்ணுங்கள். ஸ்க்ரீன் பெருசாக தெரியுதா? பெருசுபடுத்துகிறேன். இது வகுத்தல், இது வகுத்தல். ஸோ இந்த மாதிரி கணக்கிடணும். இது வந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னு பாருங்கள். டவுட்னா கேளுங்க. அதில் டோட்டலாகவே அப்படியே எக்ஸ்பிளைனே பண்ணியிருக்கு. அதனால் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. இதில் எந்த ஸ்டெப்புன்ட்டு. ஸோ லாஸ்ட் ஸ்டெப் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொன்னீங்க, அதுக்காக பண்ணுறேன். இதுக்கப்புறம் 216, இது 5 + 6 ப்ளஸ் எல்லாம் பண்ணுங்கள். ஸோ 5 + 6, இது அப்படியே நீங்கள் ப்ளஸ் மைனஸ் இருக்கும்போது நீங்கள் எந்த ஆர்டரில் வேணாலும் பண்ணலாம். 11 11 8 19, இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா மைனஸ் 241. இதுலேருந்து இதை கழிங்க. கழிச்சிங்க அப்படின்னா மைனஸ் 222 வரும். அவ்வளோதானே, அதான் போட்டிருக்கோம். இன்ட்டு மைனஸ், இங்கே மைனஸ் ஆஃப் இருக்குது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும். ஸோ தேர்ஃபோர் ஆன்சர் is 111. இப்போ ஒரு கணக்கு கொடுக்குறேன், அதை ஆன்சர் பண்ணுங்கள். 19 minus 3 bracket 20 minus 2 power 4 minus 7 divided by 4 into 8. இதனுடைய மதிப்பு என்ன கண்டுபிடிங்க. இதனுடைய மதிப்பை கண்டுபிடிங்க. எக்ஸலண்ட், நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. பட் நிறைய பேர் கிளாஸில் இருக்கீங்க, ஆன்சர் பண்ணுறது கம்மியாக தான் பண்ணியிருக்கீங்க. ஏன்? மொதல் ப்ராக்கெட்டில் இருக்குது. அப்போ இந்த பெரிய ப்ராக்கெட்டில் இருக்கிறது பண்ணால் இன்னர் ப்ராக்கெட்டுக்குள்ளே இன்னர் இருக்குது. அப்போ இந்த ப்ராக்கெட்டை தான் ஃபஸ்ட்டு பண்ணணும். அப்போ ஃபஸ்ட்டு இதை பண்ணும்போது இது ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கும்போது ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறதையும் போர்ட் மாஸ் பண்ணணும். அப்போ ப்ராக்கெட்டுக்குள்ளே மைனஸ் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு 2 பவர் 4 பண்ணணும். அப்போ 2 பவர் 4ங்கிறது என்னது? 16. அதுக்கப்புறம் 16 மைனஸ் 7. 16ல் 7 போச்சுன்னா எவ்வளவு? 16 மைனஸ் 7. அப்போ 16 மைனஸ் 7னா 9. ஸோ இந்த இடத்துக்கு ஃபுல்லாக நான் ஒரு 9 போடுறேன். அப்போது இது என்ன அப்படின்னா 19 minus 3 20 minus 9 divided by 4 into 8 அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போது அடுத்து 19 மைனஸ் 3, இங்கே என்ன பண்ணணும்னா டிவிஷன் ஃபஸ்ட்டு பண்ணணும் அந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே. அப்போ டிவிஷன் அப்படின்னு பண்ணும்போது ஃபஸ்ட்டு டிவிஷனை தான் பண்ண போகிறேன். ஸோ அப்போ இதை பண்ணும்போது என்ன வரும் அப்படின்னா this is minus 9 by 4 மாதிரி வரும். அதுக்கப்புறம் 8ஆக பெருக்க போகிறேன். அப்போ 8 பெருக்கும்போது இது ரெண்டையும் நீங்கள் அடிச்சிடலாம். இதை பண்ணிவிட்டு இதை பண்ணுறேன், 9 by 4 பண்ணிவிட்டு. அப்போது 8 2 படிச்சிங்கன்னா அப்போ 20 மைனஸ், சரிங்களா, 20 இங்கே மைனஸ் 9 இதெல்லாம் அடிக்க போகிறோம். ஸோ அடிச்சிங்க அப்படின்னா 18 வரும், சரிங்களா. ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் 18. அப்போது 19 மைனஸ் 3 இன்ட்டு 20 மைனஸ் 18 2. அப்போ 19ல் 6 போச்சுன்னா ஆன்சர் வந்து 13. வெரி குட். 13 நிறைய பேர் போட்டிருக்கீங்க, 13 தான் ஆன்சர். மற்றவங்க வந்து என்ன மிஸ்டேக் பண்ணீங்கன்னு செக் பண்ணிக்கோங்க. ரவிச்சந்திரன், நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள். ஸோ இப்போ ஒரு ப்ராப்ளம் கொடுக்குறேன், அதை எல்லாருமே கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். 4 இன்ட்டு 8 இதுக்கு டிவைட் பண்ணிட்டேன் சார்.
ஓகே, கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். 12 ப்ளஸ் ப்ராக்கெட் 5 ப்ளஸ் 2 ப்ளஸ் 6 ப்ளஸ் 4 minus 5 plus 24 divided by 2 plus 4 plus 1. இதுக்கு ஆன்சர் என்ன? This is equal to என்ன? ஈஸி, ஆன்சர் பண்ணுங்கள். எவ்ரி ஒன் ட்ரை. சிம்பிள் தானே, கூட்டல் கழித்தல் பெருக்கல் தானே இது. நிறைய ஆன்சர் போடுறீங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ப்ராக்கெட்குள்ளே ப்ராக்கெட், இந்த ப்ராக்கெட்டை தான் ஃபஸ்ட்டு பண்ணணும். இதான் நெஸ்டட்னு உள்ளே இருக்குது. அப்போ இதை பண்ணும்போது மொதல் 24ல் ரெண்டை வந்து டிவைட் பண்ணணும். அப்போ இது 12,000. அதுக்கப்புறம் எல்லாம் ப்ளஸ்ஸு, அதனால் நீங்கள் 12 5 17, 17 4 21. ஸோ இது 21 ஆயிடுச்சு. இங்கே மைனஸ் 21 இது, சரிங்களா? அப்போ இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறத முடிச்சிடலாம். இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறத முடிச்சிங்கன்னா என்ன வரும்? 6 4 10 11. மைனஸ் 21ல் 11 போச்சு அப்படின்னா மைனஸ் 10 வந்துடும். அப்போ இதெல்லாம் சேர்ந்தால் மைனஸ் 10. அப்போது 12 ப்ளஸ் 5 ப்ளஸ் 2, இங்கே மைனஸ் 10. ஸோ அடுத்து என்னது? அப்போ இதில் இருக்கிறத வந்து 7, அப்போ 12, இது 7 மைனஸ் 10. அப்போ 7 மைனஸ் 10ங்கிறது என்ன வரும்? மைனஸ் 3 வரும். அதனால் ஆன்சர் வந்து 9. சில பேருக்கு டிஃப்ரெண்ட்டாக வருது. என்ன காரணம்? கலையரசன், விஜயலக்ஷ்மி, என்ன பிரச்சனை? ஏன்னா அந்த பிரச்சனையை திரும்ப பண்ணக்கூடாது, மற்றவங்களும் பண்ணாமல் இருக்கலாம்ல. அடுத்து ஒரு சிம்பிளான ப்ராப்ளம். இதுக்கு ஆன்சர் சொல்லுங்கள் பார்க்கலாம். 18 divided by 3 5 minus 4 plus 1 எவ்வளவு? ரொம்ப சிம்பிளான ப்ராப்ளம். ஆன்சர் என்ன? இதுக்கு ஆன்சர் என்ன? நிறைய பேர் ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா டிவிஷன் தான். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் பண்ணணும், சரிங்களா? அப்போது 18 டிவைடட் பை 3, 3னா இன்ட்டுன்னு அர்த்தம். அப்போ இதுக்குள்ளே இருக்கிறதுல பண்ணுங்க, பண்ணுங்கள். 6 6 மைனஸ் 4னா 2. இப்போ என்ன பண்ணணும்? இதை மொதல் டிவைட் பண்ணணும். 18 divided by 18 divided by 3, 18 divided by 3 வந்து 6. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இன்ட்டு 2. பாருங்கள் எவ்வளோ மிஸ்டேக் பண்ணுறீங்க பாருங்கள். ஒரு சாதாரண ப்ராப்ளத்தை ஏன் மிஸ்டேக் பண்ணுறீங்க? ஏன் எல்லோரும் 3 போட்டிருக்கீங்க? 3ஐயும் 2ஐயும் மொதல் பெருக்கிருக்கீங்க, அது தப்பு இல்லை. பெருக்கல் ஃபஸ்ட்டாக வகுத்தல் ஃபஸ்ட்டாக? நீங்களே சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு பெருக்கலா ஃபஸ்ட்டு வகுத்தலா? எல்லாம் 3 போட்டிருக்கீங்க பாருங்கள். ஒரு சின்ன ப்ராப்ளம், அதுலேயே நிறைய பேர் தப்பு பண்ணியிருக்கீங்க. 3 யாருமே 12 போடல, இப்போ தான் போடுறீங்க 12. டிவிஷன் பண்ணணும்ல, பண்ணிங்கன்னா எதுக்கு மிஸ்டேக் வராதுல்ல.
இதை சொல்லுங்கள் பார்க்கலாம். 2 plus 2 into 2 minus 2 divided by 2 எவ்வளோ? ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன? ஸோ அப்போது ஃபஸ்ட்டு டிவிஷன் பண்ணணும். அப்போது 2 plus 2 into 2 minus 2 divided by 2, minus 2 divided by 2ங்கிறது minus 1. அடுத்து என்ன பண்ணணும்? பெருக்கலை பண்ணணும். அப்போது 2 plus 2 into 2 4 minus 1. அப்போ ஆன்சர் என்னன்னா 5 is the answer. இன்னொன்று போகிறேன் பாருங்கள், சிம்பிளானது. ஆன்சர் பண்ணுங்கள். What is 4 divided by 4 divided by 4? So எப்போவுமே ரெண்டு ஆப்ரேஷன்ஸ் வரிசையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வரிசையாக ஆப்ரேஷன்ஸ் இருந்தது அப்படின்னா எப்போவுமே லெஃப்ட் டு ரைட்டு தான் நம்ம பண்ணணும். லெஃப்ட் டு ரைட்டு தான் பண்ணணும் ரெண்டு ஆப்ரேஷன்ஸ் இருந்துச்சுன்னா. இப்போ ரெண்டும் டிவிஷன், அப்போ எதை ஃபஸ்ட்டு பண்ணுறது? லெஃப்டில் இருந்து பண்ணணும். அப்போது 4 divided by 4 1, அடுத்து 1 divided by 4. So therefore the answer is 1 by 4 or this is 0.25. புரிஞ்சுக்கு? இதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். What is the value? So first வந்து பார்த்தீங்கன்னா டிவிஷன். எந்த டிவிஷன் ஃபஸ்ட்டுனா இந்த டிவிஷனை பண்ணணும். ஸோ இப்போ லெஃப்ட் டு ரைட். அப்போ 2 டிவைடட் பை 2ங்கிறது என்னதுன்னா 1 இன்ட்டு, அடுத்து இந்த டிவிஷன் பண்ணணும். 2 டிவைடட் பை 2ங்கிறது 1. So the answer is 1 into 1 1. Okay, so இதாங்க BODMAS. Do this problem, the last problem in BODMAS. C அப்படின்னு ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. வெரிஃபை பண்ணுவோம். Yes, the answer is 60 by 13. என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்ட்டு, சரிங்களா? ஸோ நெஸ்டட் ப்ராக்கெட் வந்துச்சு அப்படின்னா இதை ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் டோட்டலாக இது, அதுக்கப்புறம் இதுவும் இதையும் டிவைட் பண்ணணும். அப்புறம் இந்த ப்ராக்கெட் முடிஞ்சிருச்சுன்னா 3 divided by 39 by 60 வகுத்தல். ஸோ தலைகீழாக பெருக்கிற வேண்டியது. இந்த டைப் வந்து சிம்பிளிஃபிகேஷன்ஸில் கேட்பாங்க. இது போர்ட் மாஸ்ன்னு சொல்ல முடியாது. எங்கே இருந்தாலும் போர்ட் மாஸ் ரூல், நார்மலாக ஒரு சின்ன கணக்கு இருந்தால் கூட போர்ட் மாஸ் ரூல் தான் நம்ம அப்ளை பண்ணுவோம். So what is this value? இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கீழேருந்து மேலே போகணும், கீழேருந்து பண்ணிட்டு வரணும். இதிலேருந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிட்டு அப்படியே வந்துகிட்டே இருக்கணும். What is the value? So first வந்து 3 1 by 3, 3 1 by 3 போட்டிங்கன்னா என்ன வரும்? 3 into 3 9, 9 plus 1 10 by 3, 10 by 3, 1 by 10 by 3னா 1 by 3 by 10. அப்போது 30 33, 33 by 10. அப்போ அங்கே மேலே வரும் 30. So the answer is 43 by 11. போடாதவங்க செக் பண்ணிக்கோங்க. பட் நிறைய பேர் அதுக்கு கரெக்டாக உங்களுக்கு ஆன்சர் வந்திருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சர்ட்ஸ். அதோட பேசிக்ஸ் அன்றைக்கி உங்களுக்கு சொல்லிடுறேன். இது எக்ஸாம்ஸில் கேட்பாங்க. சர்ட்ஸ் முருட்டெண் தமிழில், அல்லது விகிதமுறா எண்களின் வர்க்க மூலம்னு சொல்லுவாங்க. விகிதமுறா எண்களின் வர்க்க மூலம் அப்படிங்கிறது தான் இந்த சர்ட்ஸ் அப்படிங்கிறது. இந்த சர்ட்ஸுங்கிறது என்ன ஃபார்மேட்டில் இருக்கும்? சர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து all surds are irrational numbers. ஒரு சர்ட்ஸுங்கிறது நார்மலாக எந்த ஃபார்மேட்டில் வரும் அப்படின்னா அந்த மாதிரி இருக்கும். ஏ ப்ளஸ் ரூட் பிங்கிற ஃபார்மேட்டில் இருக்கலாம், அல்லது a plus root b plus root சின்னு இருக்கலாம். அது இந்த ரூட்டை எடுக்க முடியாது, ரூட்டை வந்து சிம்பிளிஃபை பண்ண முடியாது. அல்லது a root b plus b root இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். டி, இது நாலுமே வித்தியாசமாக இருக்கலாம். இப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து சர்டுன்னு பேர். ஏதாவது ஒரு சர்டு இருக்குது, அந்த சர்டுக்கு இணையன் அல்லது காஞ்சுகேட் நம்பர்னு சொல்லுவாங்க, இணைய எண்ணுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு காஞ்சுகேட் நம்பருங்கிறது என்னது அப்படின்னா ஏ மைனஸ் ரூட் பி. இதுக்கு காஞ்சுகேட் என்னென்னா A minus root B minus plus root சின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம கால்குலேட் பண்ணி திரும்ப மைனஸ் வச்சுக்கலாம். ஸோ அதனால் இதுக்கு காஞ்சுகேட் அப்படிங்கிறது வந்து ஏ ப்ளஸ் ரூட் பிக்கு வந்து ஏ மைனஸ் ரூட் பி. நார்மலாக சிங்கிளாக உள்ளது தான் கேட்பாங்க. இந்த காஞ்சுகேட்டோட ரோல் என்ன அப்படின்னா, இந்த A plus root B into A minus root பின்னு இருந்ததுன்னா இங்கே நம்ம ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். அந்த ஃபார்முலாவை நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்முலா கண்டிப்பாக தெரியணும். What is A plus B into A minus B? A plus B into A minus B is equal to A squared minus B square. A plus B into A minus B equal to A squared minus B square. இந்த ஃபார்முலா நான் யூஸ் பண்ணுவோம். சர்ட்ஸில் வந்து சிம்பிளிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறதுல கேட்பாங்க. இப்போது இந்த மாதிரி கேட்பாங்கன்னு வச்சுங்களேன், 1 by root 2 minus root 3 இது ஈக்குவல் டு என்ன அப்படின்னு கேட்பாங்க. இதை சுருக்கணும். இதை சுருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1 by root 2 minus root 3 இந்த டினாமினேட்டில் ரூட்லாம் இல்லாமல் பார்க்கணும். டினாமினேட்டில் ரூட்லாம் இல்லாமல் பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இதை காஞ்சிகேட்டில் மல்டிப்ளை பண்ணணும். எந்த ஒரு மதிப்பையும் மேலேயும் கீழேயும் ஒரே நம்பரை வச்சு பெருக்கினா மாறாது. அப்படி பெருக்கிறது என்னவாக இருக்கணும் அப்படின்னா இந்த ரூட் 2 மைனஸ் ரூட் 3ன்னு பெருக்கணும். அப்போ கீழேயும் root 2 minus root 3, sorry root 2 plus root 3. இங்கே மைனஸ் இருந்தால் இங்கே ப்ளஸ், இங்கே ப்ளஸ் இருந்தால் இங்கே மைனஸ். இது காஞ்சிக்கு ரெண்டையும் ஒரே நேரத்தில் பெருக்கிறேன் வகுக்கிறேன், அதனால் அதோட மதிப்பு மாறாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டினாமினேட்டில் இருக்க ரூட்லாம் போயிடும். அப்போ மேலே என்ன இருக்குது அப்படின்னா ரூட் 2 ப்ளஸ் ரூட் 3ன்னு இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா A plus B into A minus B. A plus B into A minus பிங்கிறது என்னது அப்படின்னா A squared minus B square. அப்போ இதில் ஏ ஸ்கொயர்டுங்கிறது எது? Root 2 whole square minus root 3 whole square. அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா root 2 plus root 3 by இது 2 மைனஸ் 3ன்னு வரும். அப்போ இது வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆயிரும். அப்போ this is the value, final value தான். இப்போது இந்த மாதிரி கேட்பாங்க, root 3 plus root 2 by root 3 minus root 2 plus root 3 minus root 2. இந்த டைப் அடிக்கடி கேட்குற கொஷின். இந்த மாதிரி கேட்டுட்டு what is the வேல்யூன்னு கேட்பாங்க. நான் உங்களுக்கு கான்செப்ட் சொல்லிடுறேன், நீங்கள் எக்ஸ்பிளைன் இதை சால்வ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் டீட்டெயில்டாக சால்வ் பண்ணுறேன், நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கலாம்.
இது நம்மளோட எய்ம் என்னென்னா டினாமினேட்டில் ரூட் இருக்கக்கூடாது. இங்கே ஆல்ரெடி √3 minus √2 √3 plus √2ன்னு இருக்குது. அப்போ இது ரெண்டையும் பின்னத்தை ஆட் பண்ணுற மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா இங்கே a plus b into a minus b வந்துடும். அதாவது இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது தெரியுங்களா? ஏ பை பிங்கிறது ஒன்று, ஏனா √3 plus √2, Bina √3 minus √2 plus என்னது பி பை ஏங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது. இதை நம்ம என்ன பண்ணுவோம்? இது ரெண்டையும் பெருக்கி ஏபின்னு பண்ணுவோம். அப்புறம் ஏயும் ஏயும் பெருக்கிறீங்கன்னா ஏ ஸ்கொயர், பிஏயும் பிஏயும் பெருக்கிறீங்கன்னா பி ஸ்கொயர், அவ்வளோதான். இதை சுருக்கி வந்தீங்கன்னா என்ன வருதோ அதே மாதிரி தான் இங்கே வரும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த இதை போடுங்க, இந்த ஸ்டெப்பை போடுங்க, சிம்பிளிஃபை பண்ணுங்கள். இதை what is the value அப்படின்னு கண்டுபிடிங்க. ரைட், 10 போட்டிங்க, 17, 25 வந்திருக்கு. பாருங்கள், நான் டீட்டெயில்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுறேன். ஸோ நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுறேன் பாருங்கள். எப்போவுமே இந்த மாதிரி இருந்ததுன்னா ப்ராக்கெட் போட்ட கற்றுக்குங்க. ப்ராக்கெட் போட்டிங்கன்னா தான் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஈஸியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டேக்ஸ் இல்லாமல் சால்வ் பண்ணலாம். இது சாதாரண ரெண்டு நம்பரை கூட்டுற பின்னங்களை கூட்டுறதும். அப்போ இதே இதையும் பெருக்குவேன். இதே இதையும் பெருக்குனா என்ன வரும்? √3 plus √2 whole square. இதே இதையும் பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? √3 minus √2 whole square. கரெக்டாக? இதில் ஏதாவது யாருக்கா டவுட் இருக்கா சொல்லுங்கள். இப்போ அடுத்த ஸ்டெப், இது a plus b into a minus b டீட்டெயில்டாகவே போடுறேன். அப்போது a square minus b square. இதை நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா √3 ஹோல் ஸ்கொயர் 9 அவசரமாக கேர்லெஸ் மிஸ்டேக் விட்டுருவீங்க. அப்படி விடக்கூடாது. அது மாதிரி √2 ஹோல் ஸ்கொயரை வந்து 4ன்னு போட்டுருவீங்க, போடக்கூடாது. இது 2 தான். மேலே பாருங்கள், a plus b whole square formula. A plus b whole square formula என்னது? A square plus b square plus 2ab plus 2 √6 plus இங்கே பாருங்கள் a square plus b square, இங்கே என்ன வரும்? மைனஸ் வரும், மைனஸ் 2 √6. கரெக்டாக? இல்லை ஏதாவது டவுட் இருக்கா? அப்போ இது வந்து அடிபட்டு போயிடும். அப்போ மேலே 3 + 2 5, 5 + 5 10. கீழே பாருங்கள், இது என்ன வரும்? 3 மைனஸ் 2. அப்போ ஆன்சர் என்னென்னா 10. சரியா? என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள். மற்றவங்களாம் 10 வராதவங்களாம் சில நிறைய பேர் இருக்கீங்க. என்னென்ன மிஸ்டேக்குன்றது நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிட்டா போதும், அந்த மிஸ்டேக்கை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த டைப்பு கேட்பாங்க அடிக்கடி. இதை சால்வ் பண்ணுங்கள். ப்ராக்கெட் மாதிரி போட்டிங்கன்னா பிரச்சனையே இருக்காது. இதோடைய மதிப்பு என்னென்னு கண்டுபிடிங்க. Find the value. ஜீரோவாக வருது, நல்லா கரெக்டாக போடுங்க. ஜீரோ எப்படி வரும்? இது ஒரு மதிப்பு, இது ஒரு மதிப்பு, வேறு வேறு மதிப்பு. அப்போ எப்படி ஜீரோ வரும்? ஜீரோ வர வாய்ப்பே கிடையாது. A square plus b square, a square minus b square, இங்கே this square. அப்போது இது வந்து 5 + 3 minus 2 √15. இங்கே வெளியே மைனஸ் இருக்குது. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5 plus 3 plus 2 root 15. 5ல் 3 போச்சுன்னா 2. இது 5 + 3 8, இங்கே மைனஸ் வரும், மைனஸ் 8 வரும். அப்போது இதுவும் இதுவும் அடிபட்டு போயிடும். அப்போ என்ன வரும்னா minus 2 root 15 minus 2 root 15. அப்போ minus 2 root 15 minus 2 root 15 எத்தனை வரும்? Minus 4 root 15 divided by 2. So அப்போ அடிச்சிங்கன்னா this is equal to minus 2 root 15. இதுதான் ஆன்சர். கரெக்டா? ஏதாவது டவுட் இருக்கா அதில்? சர்ட்ஸில் நிறைய ப்ராப்ளம்ஸ் பார்ப்போம். சர்ட்ஸில் வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த வகுப்பில் வந்து என்ன பார்ப்போம்னா சர்ட்ஸில் கம்பேரிசன் இருக்கும். கொடுத்துட்டு இப்போ வந்து cube root of 3, fourth root of 5, sixth root of 12, இதில் எது பெருசுன்னு கேட்பாங்க. அல்லது இந்த மூணு எண்ணே வந்து அசெண்டிங் ஆர்டர் ஏறு வரிசை எழுதுங்க, இறங்கு வரிசை எழுதுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி டைப் நம்ம பார்க்கலாம் அடுத்து. இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்கட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இதே ப்ராப்ளம் பாருங்களேன். இதுக்கு இப்போ இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஷார்ட்கட்டில் எப்படி சொல்கிறேன் பாருங்கள். இங்கே இந்த மாதிரி இதில் இந்த மாதிரி மேலே இங்கே இந்த மாதிரி நம்பர் வந்து இங்கே ப்ளஸ் வந்துச்சு, இங்கே ப்ளஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ப்ளஸ்ன்னு இங்கே வந்துச்சு அப்படின்னா அப்போ அது ஆன்சர் என்ன வரப்போகுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டுங்க, மூணையும் ரெண்டையும் கூட்டுங்க. மூணையும் ரெண்டையும் கூட்டிங்கன்னா 5, 5 ரெண்டால் பெருக்கிடுங்க, அவ்வளோதான், 10 தான் ஆன்சர். இப்போ இதே ப்ராப்ளத்துக்கு இங்கே வந்து ப்ளஸ் வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது ரெண்டு அடிபட்டு போயிடும். அப்போ 5 3 8, 5 3 என்னது 8, 8 8 16, ஆன்சர் வந்து 16 வரும். நான் சொல்கிறது புரியுதா? இங்கே ப்ளஸ் வந்துச்சுன்னா எவ்வளோ வரும் நீங்கள் பாட்டு கேல்குலேட் பண்ண தேவையில்லை, அல்லது கேல்குலேட் பண்ணிவிட்டு you can verify பண்ணிக்கோங்க. மைனஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மைனஸ் வந்துச்சுன்னா என்ன பண்ணால் இந்த இது போயிடும். அப்போது இதை மட்டும் இந்த ரூட் 15 இந்த இது இருக்குல்ல, இது ரெண்டையும் பெருக்கி, இது ரெண்டையும் பெருக்கணும் 15 வரும். அப்போது இது வந்து 2 ரூட் 15 வரும். மைனஸ்னால் மைனஸ் 2 ரூட் 15 வரும். ப்ரொவைடட் கீழே வந்து 5 3 இது ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து 2 இருக்கிற மாதிரி பார்க்கணும். ஷார்ட்கட் அது தேவையில்லை, நீங்கள் வந்து டீட்டெயில்டாக பண்ணாலே ஆன்சர் வந்துடும். அது மாதிரி இங்கே மைனஸ் வந்துருச்சுன்னா ஆன்சர் என்ன வரும் சொல்லுங்கள். இங்கே மைனஸ் போன ப்ராப்ளத்துக்கு நான் மைனஸ் போட்டிருந்தேன்னா என்ன வரும்? கீழே 1 வந்துருமா? மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் கூட்டுற மாதிரி வந்துடும். இங்கே ப்ளஸ் இங்கே மைனஸ் இருக்குது, அப்போது இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும் மைனஸில். அப்போ இங்கே மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அப்போது 2 root 6 plus 2 root 6 எவ்வளோ வரும்னா 4 ரூட் 6 வரும் ஆன்சர். ஏன்னா கீழே டினாமினேட்டர் ஒன்று தான் இருக்குது. ஸோ ஷார்ட்கட் புரிஞ்சுதுன்னா பண்ணுங்கள், அப்படி இல்லைனா can do normal மெத்தடில் நீங்கள் வந்து இதை சால்வ் பண்ணிடலாம். ஸோ நான் இப்போ சொன்னது இதுதான். இப்போ 1 by A plus root பின்னு இருக்குன்னா மேலே இங்கே A minus root B, A minus root பியால் பெருக்கிறோம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபார்முலா இதுதான். A plus B into A minus B is equal to A square minus B square. இதுக்கு பேர் கான்ஜுகேட்னு சொல்லுவோம், அல்லது துணை எண், இணை எண் அப்படின்னு சொல்லுவோம். இதை ஆன்சர் பண்ணுங்க. இப்போ கடைசி அந்த ப்ராப்ளத்தை அன்றைக்கி போடுங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஷார்ட்கட் மெத்தட்லேயே சால்வ் பண்ணலாம். நான் சொல்லியிருந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா வந்துடும் உங்களுக்கு. 4 + 4 பை 2 வந்துடும். ஏன்னா அந்த 3 + 1 இன்னொரு இடத்துலையும் 3 + 1 வரும். அது ரெண்டையும் கூட்டணும். கீழே வந்து 3க்கும் 1க்கு வித்தியாசம் 2, அப்போ அந்த 2 வந்துடும். அப்போ 4 + 4 பை 2 வரும். 4 + 4 பை 2ங்கிறது 4000. இதுதான் டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன். இது ரெண்டையும் பெருக்கிறோம், அப்புறம் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறோம். இதை நீங்கள் இந்த மெத்தட்லேயும் பண்ணலாம், இல்லை தனித்தனியாக இண்டிவிஜுவலாக நீங்கள் பண்ணிவிட்டு சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா ஃபைனலாக you'll get answer 4 is answer.